பெண்கள் வந்து இந்த ஒரு 5 விஷயங்களை மத்தவங்க கிட்ட பகிரக்கூடாது, ஷேர் பண்ணிக்காதீங்க, பண்ணினா அது உங்களுக்கு தான் ஆபத்து அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்களை மேம் நீங்க சொல்லுவீங்க?
புதுசாக கல்யாணமான தம்பதிகள் இருக்கீங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இந்த ஆர்வ கோளாறில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட யார்கிட்டையுமே சொல்லாதீங்க.
உங்க
அதனால தான் அதெல்லாம் 4 செவுத்துக்குள்ளே ஒரு ரகசியம்னு சொன்னாங்க. எப்போ வந்து அதை அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறீங்களோ அந்த சந்தோஷம் உங்களுக்கு அப்புறம் நிரந்தரமாக கிடைக்காமலேயே. கல்யாணத்திற்கு முன்னாடி பெண்கள் சொல்லக்கூடாதது என்ன தெரியுங்களா? மற்றவர்களிடத்தில் போய்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பெண்களுக்காக நம்மளோட பதிவுகள்ல வந்து கண்டிப்பா ஒரு பதிவு வந்து லேடிஸ்க்கு அப்படின்றது நிச்சயமா இருக்கும். அது வந்து பூஜையா இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு ஏதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீச்சா இருக்கலாம், அட்வைஸா இருக்கலாம். ஆனா கண்டிப்பா நம்ம பெண்களுக்குன்னு ஒவ்வொரு வாரத்திலையும் ஒரு ஒரு பதிவு கொடுக்குறோம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து பெண்கள் வந்து இந்த ஒரு 5 விஷயங்களை மத்தவங்க கிட்ட பகிரக்கூடாது, ஷேர் பண்ணிக்காதீங்க, பண்ணினா அது உங்களுக்கு தான் ஆபத்து அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்களை மேம் நீங்க சொல்லுவீங்க?
இது நான் நிறைய பதிவு ஆன்மீக பரிகாரத்துலேயே நம்ம போட்டிருக்கோம்.
போட்டிருக்கோம் மேம்.
வந்து ஃபஸ்ட்டு நான் பெண்களுக்கு சொல்கிற அட்வைஸ், புதுசாக கல்யாணமான தம்பதிகள் இருக்கீங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இந்த ஆர்வ கோளாறில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட உங்கள் வீட்டுக்காரோட நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமாக இருக்கீங்க, உங்கள் தாம்பத்திய உறவுகளை பற்றி நீங்கள் வந்து ஷேர் பண்ணுவீங்க. ஏன்னா எல்லா கல்யாணமான தம்பதிகளுக்கும் ஒரு நல்ல தாம்பத்தியம் இருப்பது இல்லை. ஏன்னா சில ஆம்பளைங்களுக்கு வந்து அவன் பொம்பளை அவன் ஃபஸ்ட் நைட்டில் தொடக்கூட மாட்டான், எனக்கு ஒன்று பிடிக்கலன்னுவான், இல்லை ஏதோ ஒன்று அந்த பெண்களோட மனசு அந்த அளவுக்கு புண்படும். ஏன்னா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கான் எனக்கு தெரியும். நம்ம என்கிட்ட வந்து அவங்களுடைய சொந்த வாழ்க்கையை பகிரும் பொழுது எனக்கு தெரியும் என்ன மாதிரியான கஷ்டங்கள் உலகத்தில் பெண்கள் எப்படியெல்லாம் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ஒரு நல்ல கணவன் உங்களுக்கு கிடச்சிருப்பான், ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு தாம்பத்திய வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். ஏன் உங்களுடைய அம்மாவோ இல்லை உங்களுடைய மாமியாருக்கோ கூட அது இருக்காது. அப்போ உங்களுக்கு அது கிடைக்கும் பொழுது உங்களுடைய ஒரு சந்தோஷத்தை நீங்கள் யார்கிட்டயாவது அதை பகிர்றீங்க அப்படின்னாலே அது ஒன்று திருஷ்டி ஆகிடும். இல்லைன்னா அவங்க மனசில் இருக்கக்கூடிய பொறுமை, எனக்கு இல்லாதது இவளுக்கு கிடச்சது பாரு அப்படின்வாங்க. So never share your bed time relationships with your friends. யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. அதனால தான் அதெல்லாம் 4 செவுத்துக்குள்ளே ஒரு ரகசியம்னு சொன்னாங்க. ஏன்னா எப்போ வந்து அதை அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறீங்களோ அந்த சந்தோஷம் உங்களுக்கு அப்புறம் நிரந்தரமாக கிடைக்காமலேயே போயிடும். இது வந்து நம்ம கிரக கோளாறோ அப்படின்லாம் கூட நினச்சிப்போம். கிரகங்களுக்கும் அப்பால் பட்டு இந்த ரகசியங்களை எல்லாம் நம்ம வந்து பகிரும் பொழுது அது நமக்கு இல்லாமையே வந்து போயிடும். அதனால் அதை சொல்லாதீங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, பெண்கள் வந்து சொல்லக்கூடாது, வேண்டவே வேண்டாம், இது உன் மனசோட வச்சுக்கோ, இது உனக்கு தான், இதை நீ அடுத்தவங்கள்ட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு உன்னை பெற்றவங்கள்ட்ட கூட நீ சொல்லாத. திருமணமாகி உன் கணவனோட எந்த அளவுக்கு நீ சந்தோஷமாக இருக்கங்கிறத நெவர் ஷேர்.
உன்னுடைய பிள்ளைகளோட நீ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கங்கிறத நெவர் ஷேர். உங்களுக்கு எவ்வளோ பணம் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க, don't share. உங்களுடைய கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லை உங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கலாம், நீங்கள் என்ன நகை வச்சுருக்கீங்க, இல்லை என்ன பணம் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு என்ன உங்கள் கணவர் வாங்கி கொடுக்குறாதீங்க, சொல்லாதீங்க. ஏன்னா இது எல்லாமே அந்த காலத்தில் ஒரு ரகசியமாக தான் வச்சுருந்தாங்க. பொதுவாக வந்து பெண்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் ரகசியங்கள்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும், கல்யாணத்திற்கு பின்னாடி எப்படி இருக்கணும்னு. ஒரு பெண் எவ்வளோ சந்தோஷமாக வாழற அப்படிங்கிறது அவங்க தாய்க்கு கூட சொல்லக்கூடாது. எனக்குமே நான் 2 பொண்ணை வச்சுருக்கேன். நான் நினச்சிப்பேன் என் பசங்க வந்து சொல்லாமல் இருக்கிறதே நான் நல்லது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா நம்ம வந்து பெற்றவங்களா இருந்தால் ஐயோ நமக்கு அது இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நமக்கு வரும் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்க சந்தோஷமாக இருந்தால் நல்லா இருந்துட்டு போட்டோம். எல்லா தாய்மார்களும் அதை நல்ல எண்ணத்தில் எடுத்துக்கிறது கிடையாது. அதனால் அது ரகசியங்கள் ரகசியங்களாகவே இருக்கலாம். கஷ்டத்தை பகிர்ந்துக்கலாம், துக்கத்தை பகிர்ந்துக்கலாம், ஆனால் சந்தோஷத்தை நம்ம பகிர்ந்துக்க வேண்டாம். அதுவும் குறிப்பாக தாம்பத்திய வாழ்க்கையே. இது கல்யாணத்திற்கு பிறகு. கல்யாணத்திற்கு முன்னாடி பெண்கள் சொல்லக்கூடாதது என்ன தெரியுங்களா? மற்றவர்களிடத்தில் போய் நீங்கள் அப்பா அம்மா வந்து உங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க, இல்லை வந்து எங்கள் அப்பா எனக்கு சரியில்லை, வீட்டினுடைய கஷ்டத்தையோ அல்லது வீட்டினுடைய ஒரு பாவர்ட்டின்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு வறுமை, அதை வந்து சொல்லும் பொழுது அடுத்தவர்கள் உங்களினுடைய நிலையை வந்து பயன்படுத்திக்குவாங்க. எப்பொழுதுமே வேலைக்கு போங்க, நீங்கள் தனியாக கஷ்டப்படுங்க. சுயமரியாதையும் சுய கௌரவத்தையும் ஒரு பெண் என்றைக்குமே அதை விட்டு கொடுக்கவே கூடாது. ஸோ திருமணத்திற்கு முன்னாடி ஒரு பெண் சொல்லக்கூடாதது மற்றவர்களிடத்தில், உன் வீட்டினுடைய வறுமையும் உன் வீட்டினுடைய கஷ்டத்தையும் உன் தாய் தகப்பன் உன்னை சரியாக நடத்தலைன்னா கூட நீ சொல்லாத. ஏன்னா என்னைக்கு ஒரு பெண்ணுக்கு மாரல் சப்போர்ட் இல்லைன்னு ஒருத்தங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அந்த பெண்ணை கண்டிப்பாக அவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்டேஷன்ஸ் வந்து பண்ணுவாங்க. அதனால் பெண்கள் அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது வந்து ஒரு வேலைக்கு போகிற இடத்துல வீட்டினுடைய கஷ்டமோ இல்லை கணவன் வந்து என்னை கொடுமைப்படுத்துகிறான், என் கணவன் என்கிட்ட பாசமாக இல்லை, இதெல்லாம் நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய சுச்சுவேஷன்ஸை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. உங்களை வந்து ஒரு நல்ல பகடக்காயாக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நான் ஏமாந்துட்டேன், என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க, நான் வாழ்க்கையில் வந்து இப்படி கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத நம்ம புலம்புற மாதிரி ஆகிடும். அதனால் எப்படி ஒரு பெண் இந்த சமய சந்தர்ப்பங்களில் நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத ரொம்பவுமே அவங்க தைரியத்தோட எந்த அளவுக்கு அவங்களுடைய தாட்ஃபுல்னஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? உங்கள் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நீங்கள் எப்படி உங்களை கேரி பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கான மரியாதை அப்போ தான் வந்து கிடைக்கும். உங்கள் மரியாதையை நீங்கள் இழந்துக்கிறீங்க, இல்லை உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் நீங்களே குறைச்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளை வந்து சமுதாயத்தில் வந்து மதிக்க மாட்டாங்க. அதனால் உங்கள் மரியாதையை நீங்கள் தான் தேடிக்கணும். உங்களுடைய சுய கௌரவத்தையும் நீங்கள் தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஸோ எந்த இடத்துல யார்கிட்ட என்ன பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, நீ வந்து தண்ணி சோறு கூட சாப்பிட்டுட்டு வீட்டில் கம்முன்னு படுத்துக்கோ, ஆனால் அதை போய் நீ வெளியில், அதுவும் ஒரு ஆண் மகன்கிட்ட என்னைக்கு நீ அதை பகிர்ந்துக்கிறையோ அந்த இடத்துலையே உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஏமாந்துட்டீங்கன்னு அர்த்தம்.
கண்டிப்பா மேம். ஏன்னா முன்னாடிலாம் அந்த அளவுக்கு பெண்கள் வந்து வெளியில வரல, நிறைய இடங்களுக்கு போகல, நிறைய விஷயங்கள் தெரியாம இருந்தாங்க. இப்ப வந்து நிறைய இடங்கள்ல வந்து பெண்களுடைய ஆளுமை தான் ஜாஸ்தியா இருக்கு. அதே சமயத்துல அவங்க தன்னைத்தானே எப்படி தற்காத்து கொள்றது அப்படின்ற விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும்.
ஆமாம்,
என்னன்னா நம்ம பிசிக்கலா ஒரு விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னாலும் அதை எப்படி எதிர்கொள்றது, அதே மாதிரி மென்டலி டிப்ரெஷன் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அதுல இருந்து
ஏன் இந்த ப்ராப்ளம் அப்படின்னா, வீட்டில் கிடைக்காத பாசம், வீட்டில் கிடைக்காத ஒரு சப்போர்ட் எப்போ வெளியில் கிடைக்குதோ அப்போ வந்து பெண்களுக்கு வந்து அந்த தைரியம். அப்பா அம்மா நம்மளை பார்த்துக்கல, இல்லை அப்பா எனக்கு அந்த சப்போர்ட் கொடுக்கல, கூட பிறந்த அண்ணன்மார்கள் எனக்கு அதை கொடுக்கல, சரி யாரோ ஒருத்தன் தரேன்னு சொல்கிறான்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் ஏமாறுறது தான். ஏன்னா வார்த்தைகளால் பெண்களை ரொம்ப ஈஸியாக ஏமாத்திடலாம். ஏன்னா அவங்களுக்கு எப்போ வந்து அந்த இமோஷ்னல் சப்போர்ட் இல்லை அப்படிங்கும் பொழுது நீங்கள் தான் எனக்கு அம்மான்னு சொல்லுவாங்க. ஏன்னா எத்தனை பேர் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அம்மான்னு வாயால் சொன்னாலும் அந்த உறவை வந்து கொச்சப்படுத்துகிற வகையில் எத்தனை பேர் வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அக்கா தங்கச்சின்னு சொல்கிறோம். ஸோ உறவுகளுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஒரு பெண் வந்து ஒரு பிறப்பு அப்படிங்கிறது எவ்வளோ புனிதமானது, ஒரு பெண் வந்து எவ்வளோ போற்றக்கூடியவள். ஆனால் அவளுடைய அருமையை தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ உங்களை நீங்கள் வந்து தாழ்த்திக்காதீங்க. ஒரு எந்த வேலை பெண்கள் செய்தாலும் அது கௌரவம் தாங்க. நீங்கள் வந்து நான் ஐயோப்பா நான் வீட்டு வேலை செய்ய நான் அதை போல் ஒரு கௌரவமான தொழில் கிடையவே கிடையாது. 4 வீட்டில் நீங்கள் பாத்திரம் தேய்க்கிறீங்க. நான்லாம் என் வீட்டில் என் ஹெல்ப்பர்ஸ்க்கெல்லாங்க, நீங்கள் வந்து நான் இல்லாமல் என் வீட்டில் வேலை செய்கிறவங்கள தனியாக கூப்பிட்டு கேட்டு பாருங்களேன், எந்த அளவுக்கு நான் ஒரு மரியாதை கௌரவம் வச்சு நான் அவங்கள வச்சுருக்கேன் தெரியுங்களா? ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இப்படி வெளியில் வர முடியாது. நான் டெய்லி அவங்க வீட்டு கஷ்டம் என்னன்னு நான் தெரிஞ்சு அவங்க கேட்குறதுக்கு முன்னாடியே நான் வந்து அவங்களுக்கு பண்ணிவிடுவேன். அந்த அளவுக்கு நான்லாம் வந்து வச்சுப்பேன். அதனால தான் கடவுள் என்னையும் நல்லா வச்சுருக்கேன்னு நான் பெருமையாக நான் சொல்லுவேன். ஸோ உங்கள் வீட்டில் வேலை பண்ணுறாங்க இல்லை பெண்கள் பொதுவாக, ஏன்னா நான் அந்த தையல் மிஷின் நம்ம போட்டோமே, அதெல்லாம் ஒரு பெண்ணை வந்து அவங்க தையல் தச்சு முன்னு வீட்டை கொண்டுட்டு வராங்க, வீட்டு வேலை செஞ்சு கொண்டுட்டு வராங்க, இட்லி மாவு அரைச்சி கொடுக்குறாங்க, சின்ன சின்னதாக சமைச்சு கொடுக்குறாங்க.
ஆமா.
இதெல்லாம் பெருமைங்க. ஒரு ஒரு பெண்ணும் நீங்கள் இந்த வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் எல்லாருமே சாதனையாளர்கள் தான். ஏன்னா நீங்கள் போய் இன்னொருத்தர்ட்ட 10 ரூபா தருவாங்களான்னு நீங்கள் எதிர்பார்க்கல. உங்கள் உழைப்பில் நீங்கள் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இதை விட கௌரவம் வேறு எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் எந்த வேலை வேணாலும் செய்யுங்க, அது கௌரவமான வேலை தாங்க. நம்ம நம்மளை பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெருமை தான்.
நிச்சயமா மேம். என்னென்ன மாதிரியான விஷயங்களை பெண்கள் பிறரிட்ட பகிரக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஒரு அற்புதமான விஷயமா.
அது மாதிரி நீங்கள் வந்து நான் சொல்லுவேன் பெண்கள்கிட்ட, ஐயோ என் வீட்டுக்காரர் என்ன சாப்பிட்லையான்னு கேட்கல, என்னை வந்து நான் எவ்வளோ நல்லா ட்ரெஸ் பண்ணாலும் என்னை வந்து ரசிக்கலை. வேண்டாங்க, நம்ம நம்மளை ரசிச்சுட்டு போகலாம், நமக்கு பசிக்குதான் நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம். ஏன் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை வாழ்க்கையில் வச்சுக்கிறீங்க?
கண்டிப்பா இந்த பாயிண்ட்டை சொல்லணும் மேம். நிறைய பெண்கள் வந்து இதை வந்து எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சாப்பிட்டியான்னு கேட்க ஆள் இல்லை என் வீட்டுல, நான் அவ்வளோ செய்யறேன், அவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனா ஒரு வார்த்தை கேட்க மாட்றாங்க அப்படின்னு. இந்த
வேண்டாங்க, உங்கள் பசிக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க. நீங்களும் அவங்கள கேட்காதீங்க, அவங்க பசிக்கு அவங்க சாப்பிட்டுட்டு போட்டோம், அவ்வளோதான். ஏன் நீங்கள் எதிர்பார்ப்பு வைக்கிறீங்க? ஃபஸ்ட்டு உங்கள் பசங்க கேட்கணும், உங்கள் வீட்டுக்கார் கேட்கணும், உங்கள் அம்மா யாரும் நம்மளை கேட்க வேண்டாம். உங்கள் பசியாக நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க. எப்போ வந்து நீங்கள் யார்கிட்ட எதிர்பார்ப்பு வைக்கிறீங்களோ அந்த எதிர்பார்ப்புக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஏமாற்றம் இருக்கும். அதனால் நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் அது பழகிக்கோங்க. அது ரொம்ப கஷ்டம். அந்த நான் சொல்கிறது ஈஸியாக இருக்குமே தவிர அதை பழகிக்கிறது ரொம்ப கஷ்டம். பழகிக்கோங்க. அது எவ்வளோ உங்களுக்கு மென்டலாக நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு பாருங்கள்.
நிச்சயமா மேம். ரொம்ப சூப்பரான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.